Kaalaiyan குடும்பத்தினர் அனைவருக்கும் நம்ம வந்து தேர்தல் 2020-26க்கான கருத்து கணிப்பு சும்மா ஏதோ நம்ம எடுத்தோம் போட்டோம்னு இல்லாம ஒரு தொகுதிக்கு 100 பேரை கணக்கு பண்றோம். 100 பேரை கணக்கு பண்ணி ஒவ்வொரு நபர்களும் நமக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அவர்களுக்கிட்ட கையில சிலிப்பை கொடுத்து தனிப்பட்ட முறையில் அவங்க டிக் பண்ணி நம்ம கொண்டு போகக்கூடிய இந்த காலையில அவினாசி பார்த்திருப்பீங்க. இப்ப பல்லடம் சட்டமன்ற தொகுதியோடைய பெட்டி எடுத்துட்டு நம்ம பல்லடம் சட்டமன்ற தொகுதி இடுவாய் பகுதியில அப்படியே கிளம்பியிருக்கோம். நேரலையில பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம பல்லடம் அப்படின்னாலே நகரம் வந்து கம்மி தான், கிராமங்கள் அதிகம். கிராமம், ஆமா, ஃபுல்லாவே விவசாய நிலங்கள், கிராம பகுதி தான் அதிகம்.
எல்லாம் பாத்தீங்கன்னா விவசாய நிலங்கள் தான் ஃபுல்லா.
அதனால அந்த கிராமங்களை நோக்கி மக்களுடைய கருத்து என்னவா இருக்கு, யார் வரணும்னு ஆசைப்படுறாங்க, யார் மெஜாரிட்டி ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறது. குறிப்பா நம்மளுடைய எப்பவுமே சொல்றதுதான், இங்க யங்ஸ்டர்ஸ் முதல் தலைமுறை வாக்காளர்களை நம்ம தேடவே இல்லை. நம்ம தேடுறது பூரா அந்த 30 வயதுல இருந்து 60 வயது, அதாவது இதுக்கு முன்னாடி வாக்களித்தவர்கள், அவர்களுடைய வாக்குகள் செலுத்தப்பட்டவர்கள் தான். ஏன்னா இப்ப அவங்க மாற்றம், ஏன்னா யங்ஸ்டர்ஸ்னாலே எங்கே வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால அது பெரிய விஷயமா நம்ம எடுக்கல. ஏன்னா இதுதான் முக்கியம். ஏன்னா இப்ப நம்ம எல்லாருமே சொல்றாங்கல்ல, அது எப்படிங்க நாங்க இத்தனை வருஷமா நம்மளுக்கு தானே போட்டிருக்காங்க, அதனால மாறாதுன்னு சொல்றாங்கல்ல. அத அடிப்படையில நம்ம நேரலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நண்பர்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. குறிப்பா நம்ம 14ஆம் தேதி மத்தியானம் 12 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். அது தனிப்பட்ட முறையில நம்ம மட்டும் உட்கார போறது இல்லை. திமுக ஆதரவாளர்கள் அல்லது அதிமுக ஆதரவாளர்கள், நாம் தமிழர் ஆதரவாளர்கள், அவங்களையும் அந்த இடத்துல உட்கார வச்சுதான் நம்ம வாக்குகளை எண்ண போறோம். அதுதான் இப்ப நம்மளுடைய முதல் கட்டம். ஏன்னா டிவியில இருக்கிறவங்க ஏதோ காலையில் சொல்றாங்க.
ஏன் ஒரே நிமிஷம், இந்த போர்டை மட்டும் அப்படியே காட்டுங்க.
ஆமா, இப்ப பாருங்க, நம்ம வந்திருக்கிறது சீரக்கவுண்டம்பாளையம் பெயரை.
சீரங்கவுண்டம்பாளையம். அதாவது ஏமா நீங்க பாத்தீங்கன்னா சீரங்கவுண்டம்பாளையங்கிற போர்டு இப்பதான் வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சீரானம்பாளையம் அப்படின்னு சொன்னாதான் எல்லாத்துக்குமே தெரியும்.
ம் ம்
ஏன்னா சீரானம்பாளையம் இடுவாய் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு புரட்சிகரமான ஒரு பகுதி.
ஆ
ஏன்னா இங்க தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து பஞ்சாயத்து தலைவர் வெட்டி கொல்லப்பட்டார்.
ஆ
அவர் ஒரு தியாகியா இன்னைக்கு மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம்
தாழ்த்தப்பட்டவர்கள்னு சொல்ல முடியாது, நம்ம அப்படி யாரையும் நம்ம பாக்குறது இல்ல.
ம் ம்
ஆனா கடந்த காலங்கள்ல அந்த தீண்டாமை இதெல்லாம் நிறைய இருந்துச்சு, இப்போ இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்கள்ல அந்த மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரு ஆதிக்க சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் தான் நம்ம ரத்தினசாமி ஐயா.
இன்னைக்கு அவருக்கான தியாகி ரத்தினசாமி ஐயாக்கான நினைவிடம் எங்க இருக்கு, அமைக்கப்பட்ட இடத்துலதான் பல்லட தொகுதியில இருந்து நம்ம வாக்கு சேகரிக்க ஆரம்பிக்கிறோம்.
ஓகே,
ஏன்னா அந்த பகுதி இவரை பத்தி இந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதனால நம்ம இங்கிருந்து ஸ்டார்ட் பண்றோம்.
அருமை அருமை. ஏன்னா மாற்றத்தை நோக்கி மக்களுக்காக பயணித்தவர்களை அவங்க வாழ்ந்த அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கையில நம்மளுக்கு உண்மையிலே ஒரு பெருமை தானே. ஏன்னா உண்மையும் சத்தியமும் சரியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வாக்கு சேகரிப்பு, அதாவது கருத்து கணிப்பு அப்படிங்கிறது. உள்ள கொஞ்சம் முன்னாடி போயிட்டு கூட வந்துக்கலாம்னு நினைக்கிறேன். போயிட்டு அந்த சிலை எங்கே வச்சிருக்காங்க? ஓ, இங்கதானா?
ஆமா,
ஓகே, அப்படியே நம்ம போயிட்டு கூட நம்ம வந்தோம்னா கரெக்டாக இருக்கும்.
போயிட்டு வந்துடலாம். ம் ம் சிலை இல்ல, அவருக்கான நினைவிடம், நினைவு சின்னம்.
அந்த சிலையில இருந்து ஆரம்பிக்கலாம். அவரோட நினைவிடம்.
ம்
ஆனா இந்த பகுதியில இருக்க எல்லாரையும் சமமா நினைத்த மனிதர், அப்படிதானே?
ஆமா, அவர் ஜாதி மதம் எது, ஆமா, ஜாதி மதங்களை கடந்து மனித நேயத்துக்காக இருந்த ஒரு தலைவர் நம்ம தியாகி அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
எல்லாருமே மனிதர்கள் தான், மனிதத்துக்காக வாழ்ந்தவர். நீங்க பாக்குறவங்க நினைக்கலாம், என்னடா வெறும் காட்டுக்குள்ள போறாங்களே அப்படின்னு. பல்லடம் சட்டமன்ற தொகுதினாலே 100க்கு 80% காடுகள் தான். காடு அப்படின்னாக்கா வயக்காடு, விளை நிலங்கள் இந்த மாதிரி தான். அதனாலதான் இங்க உள்ள விவசாயிகள் பூரா போராட்டத்திலே இருக்காங்க. அடுத்து கருத்து கணிப்புக்கு நம்ம இந்த விளை நிலங்கள் உள்ள பகுதியா நம்ம தேடி போறோம். ஆமா,
இன்னொன்னு, மக்களுக்கு நம்ம இது நேரலையில காட்டுறதுக்கு காரணம், நம்ம உண்மையிலேயே கருத்து கணிப்பு நடத்துறோமா இல்ல கண் துடைப்புக்காக ஒரு விஷயத்த சொல்றோமாங்கிறத மக்கள் எண்ணிடக்கூடாது. இவங்க உண்மையிலேயே கருத்து கணிப்பு நடத்துறாங்க அப்படிங்கிற விஷயத்த காட்டணும் அப்படிங்கறதுக்காக தான்.
கண்டிப்பா. ஏன்னா சும்மா நம்ம குருட்டம் போக்கில் யாருக்கு தெரிய போகுது அப்படிங்கிறதுக்காக நம்ம பெட்டியை வச்சு சீட்டை எழுதி போட்டு போயிடலாம். ஆனா அது நம்மளே ஏமாத்திக்கிற மாதிரி தானே.
ஆமா,
நம்மளை ஃபர்ஸ்ட் நம்ம மேல நம்பிக்கை இருக்குன்னா, நம்ம மேல ஃபர்ஸ்ட் நம்ம உண்மையை பேசுறோங்கிற ஒரு நம்பிக்கையை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது நோக்கம்.
நம்பி
அப்ப அதை கொடுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம உண்மையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனாலதான் இந்த நேரலை எடுத்துட்டு என்ன ஓட்டு போடும் பொழுது அந்த நபர்களை நம்ம ரிட்டர்ன் பண்ணிக்கணும். ஓட்டு போடும் பொழுது அந்த நபர்களை நம்ம காட்டக்கூடாது. போட்டோஸ் இது வந்து நம்ம காட்டுறோம்.
தனிநபர், ஆமா, அவங்களோட பாதுகாப்பு கருதி தான் நம்ம அவங்களை காட்டாம இருக்கோம்.
ஆமா, ஏன்னா இன்னைக்கு அவங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா யாருக்கு ஓட்டு போடுறாங்க, என்ன ஏது, அந்த 100 பேர் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அந்த 100 பேர்ல யார் யார் எதுக்கு வாக்களிச்சாங்க அப்படிங்கிறது தெரிய வராது. ஆனா மொத்தத்துல 14ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு ஒவ்வொரு தொகுதியாக நம்ம 8 தொகுதி எய்ம் பண்றோம். ஆனா முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா வருங்காலங்கள்ல அது எடுக்கலாம். ஆனா 14ஆம் தேதி குறிப்பிட்டது முக்கியமான 3 தொகுதிகள். அவினாசி தனி தொகுதி, திருப்பூர் தெற்குங்க அப்படிங்கிறது வந்து தொழில் சார்ந்த நபர்கள், வெளி மாவட்டத்திலிருந்து வந்து இங்கு வாக்காளர் அடையாள அட்டை வாங்கின நபர்கள், மாநிலத்திலிருந்து இருக்காங்க, அவர்கள் வாழக்கூடிய தெற்கு தொகுதி.
வெளி மாநிலத்தளவு இருக்காங்க.
மூணாவதா பல்லடம். இந்த திருப்பூர் மாவட்டத்துல நிறைய பகுதிக்கு வந்து காய்கறி 60% காய்கறிகள் போறதே பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு, அங்கேருந்து கோயம்பேடு மார்க்கெட்டு முதற்கொண்டு இந்த பல்லடம் சட்டமன்ற தொகுதியில நம்ம வாக்குகள் சேகரிக்க போற கிராமங்கள் பகுதியில இருந்து தான் போகுது. இப்ப நம்ம வந்து ஐயா அவங்க இந்த பகுதிக்காக எல்லாரையும் மனிதமாக மதித்த நினைவிடம், அவருடைய நினைவிடத்துக்கு நம்ம வர்றோம். இதுவா?
அதுதான் அவரோட நினைவிடம்.
இதுதான் அவருடைய நினைவிடமா? கவனிச்சு வெளியில நிறைய பேருக்கு தெரியாதுல்ல.
ஆமா, நிறைய பேத்துக்கு தெரியாது. இவருடைய வரலாறு படிக்கிறதுக்கே வந்து அரசாங்கம் நிறைய முயற்சிகள் எடுக்கணும்.
ம்.
இவரை பற்றின விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
இது
ஆமா, அதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தாரா?
ஆமா, அவர் கம்யூனிஸ்ட்ல இருந்தாரு. தியாகி பழனிசாமி நினைவிடம்.
ம் ம். ஓகே நண்பர்களே, அடுத்து நாங்கள் அப்படியே வாக்குகள் வாங்குற வேலையை ஆரம்பிக்கிறோம்.
ஆமா, இந்த பகுதியில இருந்தா நம்ம வாக்கு சேகரிக்க ஆரம்பிக்கிறோம்.
ஆமாம்,
முடிச்சுட்டு நீங்க எல்லாரும் ஆவலோட எதிர்பார்க்கிற ரிசல்ட் 14ஆம் தேதி கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. தேர்தலில் திருப்பூர்ல என்ன மாதிரியான ரிசல்ட் வருது அப்படிங்கிறத எதிர்பார்த்து ஆவலுடன் காத்திருங்க.
ஏன்னா 14ஆம் தேதி ரிசல்ட் தெரியும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நம்ம சொன்னதில்லை. ஆனால் இந்த முறை சொல்கிறோம்னாக்கா 14ஆம் தேதி ஒரு யூடியூப் சேனலாக ஒவ்வொருவர்கள் என்ன மக்கள் விரும்புகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பண்ண போகிறோம்.
பல்லடம் தொகுதி,
பல்லடம் சட்டமன்ற தொகுதி இதான் பார்த்துங்க. இந்த பெட்டி மூலமாக.
பல்லடம் தொகுதியில் இருக்க மக்கள் நீங்களும் கண்டிப்பாக நீங்க பாக்குறீங்க அப்படின்னா உங்க நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, சேனலை பத்தி சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க சொல்லுங்க. கண்டிப்பா தேர்தல் ரிசல்ட் மிக நேர்மையாகும். மக்கள்கிட்ட ஒரு ரூபா காசு கொடுக்காம போடக்கூடிய வாக்குகள் எல்லாமே யாருக்கு நேர்மையா போகுதுங்கிறத 14ஆம் தேதி அன்னைக்கு நம்ம தெரிஞ்சுப்போம்.
நன்றி நண்பர்களே, அப்படியே வேலையை ஆரம்பிப்போம். இரவு நேரம் ஆயிடுச்சுல. நன்றி. மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. 14ஆம் தேதி ரிசல்ட்.